ஸ்ரீமதே ராமானுஜாய. தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே தமருகந்த தெப்பேர் மற்ற பேர் தமருகந்த தெவ்வண்ணம் சிந்தித்திமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜாதக ஆய்வை இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜாதகம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வயது ஒரு மாணவியினுடைய ஒரு ஜாதகம். அப்போ இந்த ஜாதகத்தை இவங்களுடைய பெற்றோர்கள் வந்து நம்மகிட்ட கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த ஜாதகம் போட்ட உடனே, அதாவது நம்ம KP முறையில் டிகிரி சுத்தமாக இந்த ஜாதகத்தை போட்ட உடனே நான் கேட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சார் உங்கள் பொண்ணு பதினஞ்சு வயசு ஆகுது, இப்போ ப்ளஸ் ஒன்னோ அல்லது டென்த்தோ படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வயசில் உங்கள் பொண்ணு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்கூல் போகிறதுக்கு அடம் பிடிக்கிறாங்களா, அல்லது பள்ளி அதாவது ஸ்கூல் போய் நீங்கள் வலுக்கட்டாயமாக கொண்டு போய் விடுறீங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வியில் பெரிய அளவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கா, இந்த கேள்வி தான் சார் நான் கேட்டேன் ஜாதகம் போட்டோன்னே. அப்போ அந்த பெற்றோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சார் நாங்கள் கேட்க வந்ததே இதுக்கு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த விஷயத்தை நான் வந்து எப்படி எடுத்தேன், அது KP முறையில் நம்ம எப்படி இந்த ஜாதகத்தை கணிச்சு துல்லியமாக நான் எப்படி பலன் சொன்னேன், அது மட்டும் இல்லாமல் அது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிறையா கேள்விகளுக்கு நம்ம வந்து பதில் சொல்லிக்கிட்டே வந்தோம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அப்போ பாருங்கள், உங்கள் வீடியோவில் ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படும். அப்போ அந்த ஜாதகம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஜாதகிக்கு பிறந்த தேதியாக முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிறந்திருக்காங்க. பிறந்த நேரமாக ஏழு ஐம்பத்தொன்று பிஎ பிஎம் பிறந்திருக்காங்க. பிறக்கும்போது நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரத்தில், அதாவது செவ்வாயினுடைய ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ராசி வந்து கன்னியா ராசியில் பிறந்திருக்காங்க. அப்போ இவங்களுடைய லக்னம் வந்து மகர லக்னம். இப்போ ஜாதகிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வயசு ஏழு மாதம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகிக்கு போயிட்டுருக்கு. சரி, இப்போ இந்த ஜாதகம் வந்து நம்ம கணிச்சாச்சு. இப்போ ஏன் கணிச்ச உடனே நான் எப்பயுமே பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா லக்ன குடுப்பனை வந்து எவ்வாறு இருக்குது, அதுக்கடுத்து இப்போ நடப்பு திசை என்ன, தசா குடுப்பனை எவ்வாறு இருக்குது, இப்போ நடப்பு புத்தி என்ன, புத்தி குடுப்பனை எவ்வாறு இருக்குது, அவ்வளோதான் சார், சிம்பிள். இந்த மூன்று விஷயத்தை வந்து இப்போ பாருங்க. இப்போ லக்ன குடுப்பனை எப்படி சார் இருக்குது? லக்னம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சப்ளாடா வர்றாரு. அப்போ நின்ற நட்சத்திரம் வந்து செவ்வாயா இருக்குது, நின்ற உப நட்சத்திரம் கேதுவா இருக்குது. இந்த கேது அதாவது செவ்வாய் தான் நட்சத்திரம், அதுதான் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த செவ்வாய்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான பாவங்களை தான் உப நட்சத்திரமான கேது பகவான் வந்து வச்சிருக்காரு. நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை உப நட்சத்திரமா கேது வச்சிருக்காரு. அப்போ இந்த செவ்வாய் வச்சிருக்கக்கூடிய பன்னெண்டை அப்படியே வளர்த்து விடும் அல்லது சப்போர்ட் பண்ணக்கூடியதான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது திருகோண பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றை ஒன்று பலப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி. ஒன்று அஞ்சு ஒம்பது, இந்த நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பது பாவங்களாக உங்களுக்கு வந்து வரும்.
அப்போ இந்த கேது இந்த நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது லக்னத்திலே இருக்கு. சரி, அதுக்கடுத்து இப்போ நடப்பு திசை என்ன சார்? ராகு திசை வந்து இந்த ஜாதகருக்கு போயிட்டு இருக்கு. அப்போ இந்த ராகு பாருங்க, ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கேது உப நட்சத்திரமா வருது. அப்போ இந்த சூரியன் சம்பவம், இந்த ஆறாம் பாவத்துக்கு உண்டான சூரியன் சம்பவத்தை காட் காட்டிய நட்சத்திரம் வந்து சூரியன். இப்போ இந்த ஆறாம் பாவத்தை வளர்க்கக்கூடிய விதமாக தான் அந்த கேது வந்து நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை வந்து வச்சிருக்காரு. அப்போ நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இங்கே வந்து ஆக்டிவேட் ஆகும். தசாநாதனும் கேதுவினுடைய சம்பந்தத்தில் இருக்காரு. லக்னமும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கேது பகவானினுடைய ஒரு சம்பந்தத்தில் இருக்கு. ரைட். அதுக்கடுத்து இப்போ நடப்பு புத்தி என்ன? இப்போ நடப்பு புத்தி பார்த்தீங்கன்னா கேது புத்தியே நடக்குது சார். கேது பாருங்க, நாலு எட்டு பன்னெண்டுக்கு ஸ்டார்லாடா வர்றாரு. கேது சனியினுடைய சாரத்தில் வந்திருக்காரு. அப்புறம் உபசாரமாக மறுபடியும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கேது பகவானே வர்றாரு சார். அப்போ இயக்கக்கூடிய அமைப்பும் நாலு எட்டு பன்னெண்டு. அப்போ திசை எடுத்துக்கிட்டாலும் நாலு எட்டு பன்னெண்டு நாலு எட்டு பன்னெண்டாம் பாவத்தினுடைய ஒரு ஆக்டிவேஷன் இருக்கு. லக்னம் எடுத்துக்கிட்டாலும் நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு ஆக்டிவேஷன் இருக்கு. புத்தி இப்போ நடப்பு புத்தி கேது புத்தியா எடுத்துக்கிட்டாலும் நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு ஆக்டிவேஷன் இருக்கு. அப்ப இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது அடிப்படை கல்வியை வந்து குறிக்கும் சார். இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது அடிப்படை கல்வியை குறிக்கும். அப்ப இந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது லக்னத்துக்கு தீமை தரக்கூடியதான ஒரு அமைப்பு. லக்னம் அப்படிங்கிறதான் ஜாதகர், ஜாதகரினுடைய சிந்தனை, ஜாதகரினுடைய ஒரு எண்ணம், ஜாதகரினுடைய மூளையினுடைய ஒரு செயல்பாடு. அப்ப இந்த அடிப்படை கல்விக்கே இங்க சிக்கல். எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது சிக்கல் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த நாலு அப்படின்னு சொல்லக்கூடியதான அடிப்படை கல்வி இங்க சிக்கல் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கேது பகவானினுடைய ஒரு காரகத்தன்மையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கேதுன்னா என்ன சார்? தடை செய்யக்கூடியதான ஒரு கிரகம். ஒரு விஷயத்தை வந்து தடை பண்ணிக்கிட்டே இருப்பார் அல்லது விட்டு விட்டு கொடுப்பாரு. கேது பகவானினுடைய சுபாவமே அதுதான். சீரா வந்து கொடுக்க மாட்டாரு, விட்டு விட்டு தான் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த கேதுவே நாலு எட்டு பன்னெண்டுக்கு ஸ்டாலாடா வர்றனால இங்க அடிப்படை கல்வியே வந்து தடையா போயிருது ஆக்சுவலா. அப்ப ஜாதகிக்கு அந்த கல்வியில ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லாம போயிருது. அதனால நான் கேட்டேன், சார் உங்க நீங்க வந்து ஸ்கூல் வந்து அடிக்கடி மாத்துறீங்களா? அதாவது உங்க பொண்ணு வந்து ஸ்கூல் போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது, அது அதே சமயத்துல நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா சரி வேற ஸ்கூல் மாத்தினா சரியாயிருமோ அப்படின்னு சொல்லி அடிக்கடி ஸ்கூல் மாத்துனீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா சார், கிட்டத்தட்ட மூணு ஸ்கூல் நாலு ஸ்கூல் நான் மாத்திட்டேன் சார் அப்படிங்கிறாரு அவரு. இந்த பதினஞ்சா பதினஞ்சு வயசுலேயே பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கூல் நாலு ஸ்கூல் வந்து மாத்திட்டாரு. ஏன்? இங்க நாலு எட்டு பன்னெண்டு வந்து வேலை செய்யுது. அப்ப ஜாதகிக்கு இந்த கல்வியில பெரிய லெவலில் ஒரு விருப்பம் இல்லாத ஒரு தன்மை தான் நமக்கு வந்து காட்டுது அடிப்படை கல்வியில. இதுக்கு ஏன் என்ன காரணம் அப்படின்னா திசையும் சரி லக்னமும் சரி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பாவங்களை தான் இயக்குது அப்படிங்கிறனால.
அப்போ இந்த ராகு தசை முழுக்க கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். சரி, அப்போ இது எப்போ சார் வந்து தீரும்? அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த புத்திகள் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இப்போ இதுக்கு முன்னாடியும் புதன் புத்தி வந்து நடந்துகிட்டு இருக்கு, நடந்துட்டு இருந்துச்சு. புதனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பன்னெண்டு இந்த பாவங்களை தான். ஏன்னா புதன் தான் வந்து கல்விக்கு காரகர் வந்து புதன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இப்போ புதனும் பார்த்தீங்கன்னா நாலு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு இயக்கத்தில் தான் புதன் வந்து இருக்காரு. அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா புதன் புத்தியிலையும் ஜாதகிக்கு பெரிய அளவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருந்திருக்காது. கல்வி இதில் ஒரு படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் பெரிய அளவில் இருந்திருக்காது. சரி, இப்போ இந்த கேது புத்தி இப்படி தான் போகுமா அப்படின்னா இப்படி தான் சார் போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தி வந்து வருது. சுக்கிரன் வந்து எப்படி இருக்காரு அப்படின்னா, சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அமைப்பில் இருக்காரு. இப்போ சுக்கிரன் பாருங்க, ரெண்டு மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்றுக்கு சப்ளாடா வர்றாரு. அப்போ இந்த சுக்கிர புத்தி வந்தோடனே இந்த திசையை மீறி புத்தி செயல்படுமா அப்படின்னா இந்த இடத்துல திசையை மீறி புத்திகள் வந்து நிச்சயமாக செயல்படும். அப்போ இப்போ இருக்கக்கூடியதான நிலைமை சுக்கிர புத்தியில நிச்சயமாக மாறும். சுக்கிர புத்தி எப்போ சார் ஸ்டார்ட் ஆகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துல ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஏப்ரல் வரையிலும் இந்த சுக்கிர புத்தி காலகட்டத்தில் ஜாதகி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அடம் பிடிக்காம ஓரளவு வந்து படிப்பை வந்து தொடருவாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இருக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக சுக்கிர புத்தியில மாறும். இதுதான் நான் சொன்ன அந்த சமாதானம், அல்லது இதுதான் நான் சொன்ன அந்த பலன். அதுக்கடுத்து இவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் இவங்க வந்து இப்போ என்ன சொல்ல காலேஜ் போயிட்டு அதுக்கடுத்து வேலைக்கெல்லாம் போவாங்களா சார் அப்படின்னா நிச்சயமாக இவங்க வேலைக்கு போவாங்க. நல்ல டிகிரி வந்து நல்லா ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்க வந்து வேலைக்கு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு துறையில் வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு சூப்பராக இருக்குது இந்த ஜாதகத்தில். இதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சார், இவங்க ஜாதகத்தில் கேது வந்து நாலு எட்டு பன்னெண்டு கெட்டு போய் இருந்தாலும் கேது தான் இந்த ஜாதகத்தில் நிறையா பார்த்தீங்கன்னா டா ஒரு சாரம் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு லக்னத்திலே பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் கேது இருக்காரு. ஆறாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு கேது இது பூராமே இருக்காங்க. நிறைய இடத்துல கேதுவினுடைய ஒரு சாரமோ உபசாரமோ நமக்கு வந்து தென்படுது ஆக்சுவலாக. அப்போ இந்த ஜாதகி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அரசு வேலையில் போகிறதுக்குண்டான அமைப்பு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த துறையில் போவாங்க அப்படின்னா சார், இந்த மெடிக்கல் சம்மந்தமான ஃபாரன்சிக் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கு. ஏன்னா ராகு கேதுக்கள் முக்கியமாக இந்த கேது அப்படிங்கிறது ஆராய்ச்சி கிரகம் ஆக்சுவலாக. அப்போ ஆராய்ச்சி சம்மந்தமான ஒரு துறையில் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு விஷயத்தை வந்து நோண்டி பார்க்குறது, உள்ளே போய் என்ன இருக்காங்க, அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இவங்க வெளியே கொண்டு வர்றது, இந்த மாதிரியான ஒரு துறையில் அவங்க போனாங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ மெடிக்கல் லைனில் ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் லைனில் உங்களை வந்து படிக்க வச்சுட்டு அரசு துறையில் உங்களுக்கு வந்து வேலை வேலை அப்படிங்கிறது இந்த மாதிரி துறையில் வந்து உங்களுக்கு வந்து வேலை அமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னா நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மருந்து தயாரிக்கக்கூடியதான ஒரு ஃபேக்ட்ரி, அரசு துறையிலேயே மருந்து தயாரிக்கிறதான ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், அல்லது அதுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு போகக்கூடியதான ஒரு அமைப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த ஜாதகத்தில் வந்து நல்லா இருக்குது சார் ஆக்சுவலாக.
அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து எப்படி அணுகணும், கிரகங்களினுடைய ஆதிக்கம் எவ்வாறு இருக்குது, பாவங்களினுடைய தன்மை வந்து எவ்வாறு இருக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம வந்து பலன் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க வந்து கேட்பாங்க, சார் என் பொண்ணு வந்து ஐடி துறையில் சேர்த்தா நல்லா இருக்குமானா, நிச்சயமாக நல்லா இருக்காது சார். ஏன்னா அவங்களுடைய எண்ணமே வேற, அவங்களுடைய ஜாதக கொடுப்பினையே வேற. அதனால் இவங்களை கொண்டு போய் கஷ்டப்பட்டு கம்ப்யூட்டரை படிக்க வச்சு ஐடி துறையில் போய் உட்கார வச்சாங்க அப்படின்னா இது நிலைக்காது சார் ஆக்சுவலாக. அப்போ இவங்களுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் என்ன, அது மட்டும் இல்லாமல் விதி வந்து எப்படி இருக்குது, இவங்க ஜாதகத்தில் விதி கொடுப்பினை எப்படி இருக்குது, அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு பரிந்துரை வந்து செய்யணும். இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த KP முறை அப்படிங்கிறது அவ்வளவு துல்லியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு வந்து கண்ணாடி மாதிரி எடுத்து காட்டும் சார். அதே மாதிரி நான் ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்ல அவங்க ரொம்ப திருப்திப்பட்டுட்டு, சார் ரொம்ப நன்றி சார், இதுவரையில் நிறைய இடத்துல நம்ம வந்து ஜாதகம் பார்த்தோம், ஒரே குழப்பமாக தான் இருந்துச்சு, வர்றவங்க போகிறவங்க பூராமே பார்த்தீங்கன்னா இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நம்மகிட்ட காசை கறக்கிறது தான் இருந்தாங்க. நீங்கள் மட்டும்தான் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை தெளிவாக சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சியோடு அவங்க வந்து போனாங்க சார் ஆக்சுவலாக. இதே மாதிரி ஒரு ஆய்வு ஜாதகம் நிறைய நம்ம யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கோம். இந்த யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த KP முறையை ஒரு ரெண்டு மாத கோர்ஸாக கற்றுக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.